எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன சமைக்க போகிறோன்னா ஒரு சூப்பரான முருங்கைக்காய் சாம்பார் தான். இன்றைக்கி வந்து பச்சை பயிரையும் முருங்கைக்காயும் வச்சு ஒரு சிம்பிளாக சூப்பராக சாம்பார் வைக்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு வந்து பச்சை பயிரை வறுத்து நல்லா குக்கரில் ஒரு ரெண்டு விசில் விட்டு வேக வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம முருங்கைக்காய் போட்டு சாம்பார் ரெடி பண்ணிடலாம். இப்போ வந்து முருங்கைக்காய் பச்சை பயிர் சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. பார்த்திங்கன்னா இந்த குழம்புக்கு வந்து பச்சை பயிர் வந்து ஒரு டம்ளர் எடுத்துருக்கிறேன். இது வந்து நம்ம வந்து எண்ணெய் இல்லாமல் ட்ரையாக வறுத்து எடுத்துக்கலாங்க. இது நல்லா சட்டி நல்லா காஞ்சிச்சுங்க. இப்போ பச்சை பயிர் போட்டுக்கலாம். இப்போ பச்சை பயிர் நல்லா மணம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாங்க. பச்சை பயிர் வந்துங்க நல்லா கலர் மாறிடுச்சு, நல்லா மணம் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. வந்து எடுத்துடலாம். பச்சை பயிர் வேக வைக்க ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி எடுத்துக்கிறேங்க. இதை வந்து கழிஞ்சிட்டு மஞ்சத்தூளும் விளக்கெண்ணையும் ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ தண்ணியில் ரெண்டு டைம் நல்லா அலசி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வேக போட்டுடலாம். இப்போ நாங்கள் எப்போவுமே பச்சை பயிரை சமைக்கல கடையில் ஆகட்டும் எந்த ஒரு பச்சை பயிர் வேக வைக்கிறனாலும் ஊறவெல்லாம் வைக்க மாட்டோங்க. அப்படியே வறுத்து அப்படியே போட்டு வேக வச்சுருவோம். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. விளக்கெண்ணெய் இல்லைன்னா ஆயில் ஊற்றிக்கலாங்க. பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ மூடி வச்சிடலாம். ரெண்டு விசில் வரட்டும். இப்போ ரெண்டு விசில் வந்துச்சு, ஆஃப் பண்ணிட்டேனுங்க. இப்போ வந்து சின்னதாக கொஞ்சம் நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சுக்கலாங்க. இப்போ வந்துங்க பருப்பை வேக வச்சு எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ சாம்பார் தாளிக்க தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சாச்சு. அதுக்கு என்னென்ன பொருள் வேணும்னு பார்த்துடலாம். இப்போ ரெண்டு முருங்கைக்காய் வந்து கட் பண்ணி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்குறேங்க. புளி வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு பத்து சின்ன வெங்காயம் ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தக்காளி வந்து மீடியம் சைஸ் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரெண்டு வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் வந்து மல்லித்தூளுங்க, ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள். இப்போ வந்து நம்ம சாம்பார் தாளிச்சுக்கலாங்க. இப்போ வந்துங்க சாம்பார் தாளிச்சிடலாம். இப்போ ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இப்போ கடுகு ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாங்க. சீர கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. சீரகம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. இப்போ வரமிளகா போட்டிருக்குதுங்க. அடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து கட் பண்ணி வச்சுக்கிற தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி வந்து நல்லா வதங்கிட்டுங்க. அதுக்கப்புறம் காய் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற பொடிகளை சேர்த்துக்கலாம். மல்லித்தூள், மிளகாத்தூளுங்க, ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூளுங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போக மட்டும் நல்லா வதக்கலாம். இப்போ பொடியெல்லாம் போட்டு நல்லா பச்சை வாசனை போக விட்டு நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இனி வந்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் இப்போ முருங்கைக்காய் வந்து நல்லா கொஞ்சம் நேரம் மசாலையே வேகட்டுங்க. பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் போட்டு நல்லா வதக்கியாச்சு. சும்மா கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு கா ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாங்க. மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. அதுக்கப்புறம் புளி தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சிருச்சுங்க. இப்போ பாத்திரலாம் எப்படி இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் நல்லா வற்றிடுச்சு. நம்ம தண்ணி ஊற்றுன தண்ணியெல்லாம் சுண்டிடுச்சுங்க. இப்போ வந்து புளி தண்ணி சேர்த்துக்கலாம். டம்ளர் தண்ணியில் புளியை கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ புளி தண்ணி வந்து பச்சை வாசனை போக நல்லா கொதிக்கிட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம பருப்பு எப்படி வந்துக்குன்னு பார்த்து கடைஞ்சி எடுத்துக்கலாம். பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சுங்க. நீ வந்து கடைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி வடிச்சிட்டுங்க. பருப்பை நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மசிய கடைஞ்சாச்சு. நீங்கள் வந்து இன்னொரு விசிலோ ரெண்டு விசிலோ சேர்த்து விட்டிங்கன்னா அதே நல்லா மசிய வெந்துருங்க. இப்போ வந்து நம்ம கொதிச்சுட்டு இருக்கிற சாம்பாருக்குள்ளே ஊற்றிக்கலாம். பார்த்திங்கன்னா நான் கடையிறக்காக தண்ணி வந்து நிறையா இருந்தால் கடைய முடியாதுன்னு தண்ணி கொஞ்சம் வெளியே எடுத்து வச்சுருந்தேன். அதையும் உள்ளுக்குள்ளே சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா வேக வச்சு மசிய கடைஞ்சாச்சு. நீங்கள் கடைய வேண்டாம்னா இன்னும் ரெண்டு விசில் விட்டிங்கன்னா அதே நல்லா மசிய வெந்துருங்க. அப்புறம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா புளி பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு, காயும் வெந்துருச்சுங்க. இப்போ வந்து இந்த பருப்பு தண்ணி ஊற்றிடலாம். இப்போ நம்ம கடைஞ்சி வச்சுக்கிற பருப்பு உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து ஊற்றிக்கலாங்க. ஏன்னா தண்ணி மாதிரி இருந்தால் தான் பச்சை பயிறு ஆற ஆற கெட்டியாயிரும், நல்லாயிருக்கும். இப்போ வந்து நல்லா ஒரு கொதி வரட்டுங்க. மல்லித்தழை தூவி இறக்கிடலாம். இந்த சமயத்தில் உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ பருப்பு ஊற்றி நல்லா குழம்பு கொதிக்குதுங்க. இப்போ காயும் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து மல்லித்தழை தூவி இறக்கி வச்சிடலாம். மல்லித்தழை தூவிக்கலாங்க. இப்போ சூப்பராக வந்துங்க. ரொம்ப சிம்பிளாக குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக முருங்கைக்காய் பச்சைப்பயிறு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட் பார்த்துடலாம். இப்போ ஆற ஆற பார்த்தீங்கன்னா கெட்டி ஆயிடுச்சு. மனம் சூப்பராக இருக்குது.
ரொம்ப சிம்பிளாகவும் இருக்குது குழம்பு, சூப்பராக. இது ஒரு சிம்பிளான ரெசிபிங்க. ஒரு அடுப்பில் குக்கரில் பருப்பு போட்டு வச்சுட்டு இந்த பிறகு தாளிச்சோம்னா குக்கரை பருப்பு விசில் வரக்குள்ளேயே காய் வந்துடும். அப்படியே கடைஞ்சி ஊற்றுனா ரொம்ப சிம்பிளாக ஒரு கால் மணி நேரம் இல்லை இருபது நிமிஷம் தான் இந்த சாம்பார் வைக்க டைம் ஆகுங்க. இது ஒரு பேச்சுலர் ரெசிபின்னு சொல்லலாம். அதேமாரி இப்போ தான் சமைச்சிட்டு பழ இப்போ தான் சமைச்சு பழகிட்டு இருக்கிறவங்கன்னா இந்த ஒரு தாட்டி இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாகவும் இருக்குது, ஈஸியாகவும் இருக்குது, டேஸ்ட்டு நல்லா வருங்க. சூப்பராக இருந்திருக்குது.
முருங்கைக்காய்.
முருங்கைக்காயோட தன்மை ஒவ்வொரு சாம்பாருக்குள்ளே உடையில அதோட தன்மை அந்த பருப்புக்கு தகுந்தபடி மாறிடுமாட்டிருக்குது. நல்லா இருக்குங்க. இந்த முருங்கைக்காய் பச்சைப்பயிறு சாம்பார் பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. தேங்க்யூங்க.